இந்த தீபாவளியில் மக்கள் முழங்கால் அளவு தண்ணீரில் போராடிக் கொண்டிருக்கிறார்கள். தங்கள் வீடுகளிலிருந்து தண்ணீர் வடிய வேண்டும் என பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறார்கள். சென்னையிலுள்ள முடிச்சூர் போன்ற இடங்களில் நிறைய பேர் இப்போதே தங்கள் கீழ்த்தள வீடுகளை தற்காலிகமாக காலி செய்து கொண்டு குழந்தை குட்டிகளுடன் வெளியே உள்ள தங்கள் உறவினர்கள் வீடுகளுக்கு செல்கிறார்கள் என்கிற கவலையான செய்திகள் வெளியாகின்றன. இது ஒரு பக்கம் இருக்கையில் தமிழக அரசு TASMAC விற்பனையில் மும்முரமாக இருக்கிறது. தீபாவளி அன்று மட்டும் ரூபாய் ஏழு நூற்று எண்பத்து ஒன்பது கோடிக்கு மேல் மதிப்புள்ள மதுபானங்கள் விற்பனை செய்யப்பட்டதாகவும் சமீபத்திய வரலாற்றில் இதுவே அதிகபட்சம் என்றும் TASMAC செய்திகள் கூறுகின்றன. அதே நேரம் சாலைகள் வெள்ளத்தில் மூழ்கிக் கிடக்கின்றன. அத்தியாவசிய பொருட்கள் விநியோகத்தில் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. முறையற்ற மழை நீர் சேமிப்பு மற்றும் வடிகால் பிரச்சினைகள் காரணமாக விவசாய பயிர்கள் அழிகின்றன. அரசின் நெல் கொள்முதல் நிலையங்களால் முழு வீச்சில் விவசாயிகளிடமிருந்து நெல் கொள்முதல் செய்ய முடியவில்லை. இதனால் நெல் மூட்டைகள் முளைக்க ஆரம்பித்துள்ளன. இதனால் குறிப்பாக டெல்டா விவசாயிகள் நம்பிக்கை இழந்துள்ளனர். மழைநீர் வடிகால் பணிகள் தொன்னூறு சதவீதம் நிறைவடைந்ததாக கூறியும் சென்னை நீரில் மூழ்கி மூழ்கி எழுந்திருக்கிறது. ஆனால் ஒரு TASMAC கடை கூட மூடப்படவில்லை. மதுபான விநியோகம் தடையின்றி இருந்தது. நிவாரணத்தை விட வருவாய் முக்கியமானது என்பதாலோ தெரியவில்லை. சாதாரண நாட்களில் கூட சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்படும் ஒரு மாநிலத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பண்டிகை காலத்தில் TASMAC விற்பனைக்கு திமுக அரசு முன்னுரிமை அளித்துள்ளது. ஒவ்வொரு பண்டிகை காலத்திலும் மது விற்பனை மிகப்பெரிய கொண்டாட்டத்தில் உள்ளது. உண்மையான தீபாவளியை இவர்கள்தான் அமைதியாக கொண்டாடுகிறார்கள். மது வருவாயில் வெறி கொண்ட அரசு இயந்திரத்தின் போக்கை தீபாவளி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மிக மோசமாக வெளிப்படுத்தியது. தமிழ் மக்களின் உயிர்கள் மற்றும் நலனை விட மது வருவாய்தான் முக்கியமா?